ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 497வது நாமாவளியாக ஓம் நைக ரூபாய நமஹ. முருகப்பெருமான ஒரு விதமான உருவம் இல்லாதவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது பலவிதமான தோற்றம் உடையவர் அப்படின்னு அதனுடைய அர்த்தம். பல வடிவம், இறைவன் அங்கிங்கு நாதபடி எங்கும் பிரகாசமாக இருக்கக்கூடியவர். அந்த பரம்பொருள் இந்த இடத்துல இந்த வடிவத்தில் தான் இருக்கார் அப்படின்னு சொல்லிட முடியுமானா கிடையாது. அதனால தான் ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. இறைவனுடைய அவதாரத்தை வர்ணிக்கும் போதே சொல்கிறா இல்லையா, அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பாக குமார பரமேஸ்வரன் வெளிப்படுறார். அருணகிரிநாத சுவாமிகள் வர்ணிக்கிறார் இல்லையா, வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம. வெகு கோடி நாமத்தோடு வெகு கோடி உருவமாக இருக்கார் அப்படின்றது அதனுடைய தத்துவார்த்தம். ஏன்னா இறைவனை அனுபூதி அடைந்தவாளே சொல்கிறா, அவர் எப்படிப்பட்டவர்னா, முருகன் தனிவேல் முனிநம் குருவென்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ, உருவன்று அருவன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்றென நின்றதுவே அப்படின்றார். அப்போ இறைவன் இந்த தன்மைன்னு சொல்ல முடியாத தன்மையுடையவன், அவருடைய தனித்தன்மையே அதுதான். அப்போ அவர் பல வடிவமாக பல தோற்றத்தோடு இருக்கக்கூடியவர், ஒன்றுதான் சொல்ல முடியாது. ஆனால் அவருடைய தனித்தன்மை என்னன்னா எங்கும் எதிலும் எப்பொழுதும் வியாபித்திருக்கக்கூடியவர். அதை தான் திருமந்திரத்தில் சொல்லும்போதும் வர்ணிப்பார். இல்லதும் உள்ளதும் யாவையும் தானாகி இல்லது உள்ளதுமாய் அன்றாம் அண்ணலை சொல்லது சொல்லிடின் தூராது தூரமென் தொல்லை உணர்ந்தால் உயிர்க்கு உயிராமே அப்படின்னுவார். அப்போ இறைவன் எல்லா வடிவத்திலையும் இருக்கார், எல்லா உருவமும் அவர்தான். சித்தர்கள்லாம் சொல்கிறா இல்லையா, அந்த மணலெல்லாம் சிவலிங்கம்னு வர்ணிக்கிறார். அபிராம்பற்ற வர்ணிக்கும்போது பார்க்கும் திசைதொறும் பாசாங்குஷமும் பனிச்சிறை வண்டு ஆர்க்கும் புதுமலர் ஐந்தும் கரும்பும் என் அல்லலெல்லாம் தீர்க்கும் திரிபுரையால் திருமேனியும் சிற்றிடையும் வார் குங்கும முளையும் முளைமேல் முத்து மாலையுமேன்னு வர்ணிக்கிறார். அவர் எங்கே பார்த்தாலும் அதுவாகவே அந்த சக்தியாகவே அவருக்கு தெரியுது. அது மாதிரி இறைவனுடைய தன்மையை வர்ணிக்கும்போது இந்த இடத்துல நைக்க அப்படின்னா தனித்தீராத பலன்னு அர்த்தம். அவர் இதுதான் அப்படின்னு சொல்ல முடியாது, எல்லாத்துலேயும் அவர் தான் இருக்காருன்றதை தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் நைக ரூபாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.